மரணத்தின் வாயிலில் 35 உயிர்களை காத்த மாவீரன். ராணிப்பேட்டையில் நடந்த இந்த நிகழ்ச்சியான சம்பவம் கேள்விப்பட்டீங்களா? இது உங்களுக்கும் ஒரு பாடமா இருக்கும். நம்ம ஊரு அரக்கோணம் கிட்ட இருக்கிற ஒரு தனியார் கல்லூரி பேருந்து வழக்கம் போல 35 மாணவிகளை ஏத்திக்கிட்டு போயிட்டு இருந்துச்சு. ஓட்டுநரும் சிரிச்ச முகமா வண்டி ஓட்டிட்டு இருந்தாரு. திடீர்னு நடுவழியில அந்த ஓட்டுநருக்கு கடுமையான நெஞ்சுவலி. உயிர் போகும் வலி அது. எந்த மனுஷனும் பதறி போற நேரம். ஆனா அவர் ஒரு கணம் கூட தயங்கல. அந்த வலிய பொருட்படுத்தாம தன்னுடைய உயிர் பிரியிற கடைசி நொடியில நிலை தடுமாறிய பேருந்தின் வேகத்தை குறைச்சு சாமர்த்தியமா சாலையின் ஓரத்துல பத்திரமா நிறுத்திட்டாரு. ராணிப்பேட்டை மக்கள் இந்த தியாகத்தை கேட்டு கலங்கி போயிட்டாங்க. அந்த 35 மாணவிகள், எங்களுக்கு அப்போ என்ன நடக்குதுன்னே தெரியல, வண்டி மெதுவா ஒதுங்கி நிக்கும்போதுதான் எங்க ஓட்டுநருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டு மரணத்தின் விளிம்புல இருந்ததே தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி அழுதாங்க. அந்த கடைசி நொடியில் சுயநலமே இல்லாம 35 உயிர்களையும் காப்பாற்றிவிட்டு அவர் அமைதியா உயிரை விட்டுட்டாரு. இதுதான் உண்மையான தியாகம். ஒரு உயிரை காப்பாற்ற தன் உயிரையே கொடுத்த அந்த மாவீரனின் செயல் மனிதநேயத்தின் உச்சம். இந்த ஓட்டுநரோட செயல் நமக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்குது. கடமை உணர்வும் பிறர் மீதான அக்கறையும் தான் உண்மையான வீரம். இப்படிப்பட்ட மாமனிதர்களுக்கு அரசு உரிய அங்கீகாரம் கொடுக்கணும்னு மக்கள் கேட்டுக்கிறாங்க. இந்த மாவீரனை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருடைய தியாகத்தை போற்றும் விதமா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Tamil Trends Central சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.